கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோயிலேருந்து துர்காவை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க கார்த்தி. என்னது நீங்கள் ரெண்டு பேரும் வர்றீங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. கோயிலேருந்து வந்துட்டு இருந்தாங்க, நான் வர்ற வழியில் இவங்களை பார்த்தா தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, சரி கரெக்டான நேரத்தில் பொண்ணு வந்துட்டா, இப்போ தட்டை மாற்றிக்கலாமான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. தாராளமாக மாற்றிக்கலான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி விருப்பத்தை கேட்காமலே தட்டை மாற்றிக்கிறாங்க.
துர்காவோட
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரிங்க சோசியரை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு துர்கா ரூம்குள்ளே போய் அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கே ரேவதி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க என்னாச்சுன்னு கேட்கவும் துர்காவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நவீன் துர்கா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க ரேவதி. சரி வாங்க துர்காவை பார்த்துட்டு வரலான்னு ரேவதி கூப்பிடவும் கார்த்தியும் ரேவதியும் துர்காவை பார்க்கறக்கு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. நவீனும் துர்காவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நடந்த உண்மையை சொல்ல தைரியம் இல்லாமல் துர்கா தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் உள்ள வந்து பார்க்கும்போது சாக துணிஞ்சு இருக்காங்க துர்கா. இதை பார்த்ததும் ரேவதி துர்கா அப்படின்னு கூப்பிட்டு சத்தம் போட்டு பேசுறாங்க. இங்க பாரு துர்கா, என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, இது ஒரு பிரச்சனை, இதை தீர்க்கறதுக்கான ஒரு முடிவு தேடணுமே தவிர இப்படி ஒரு தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. நீ படித்த பொண்ணு தானே, அம்மா மாதிரி தைரியமா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு கோழையா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல துர்கா. அம்மா கிட்ட பேசி மொல்ல மொல்ல புரிய வச்சுக்கலாம், நீ இப்படியெல்லாம் பண்ணாதேங்கிறாங்க. அக்கா என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த ஒரு பொண்ணுக்குமே நடக்கக்கூடாது. இப்பதான் நான் தாலி கட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன், வேறொரு மாப்பிள்ளைக்கு எனக்கு நிச்சயம் பேசினா எப்படிக்கா இதையெல்லாம் நான் பார்த்துட்டு இருப்பேன், அம்மா கிட்ட சொல்லவும் தைரியம் பத்தல, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்றாங்க. இங்க பாரு துர்கா, நீ எடுத்திருக்கிற முடிவு தப்பு, கொஞ்சம் பொறுமையா இரு, கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் அமைதியா இருங்க, அதுக்கப்புறமா நான் மெல்ல மெல்ல அத்தை கிட்ட பேசி சம்மதம் வாங்குறேங்கிறாங்க கார்த்தி. ஆமா துர்கா, ராஜா அம்மா கிட்ட பேசினாங்கன்னா நிச்சயமா அம்மா பொறுமையா கேட்டு இதுக்கு ஒரு முடிவு சொல்லுவாங்க, நீ அவசரப்பட்டு இப்படியெல்லாம் ஒரு தப்பான முடிவு எடுக்காதேங்கிறாங்க ரேவதி. இதை பாரு துர்கா, நீ ஒன்றும் தனியாள் கிடையாது, உனக்காக உங்க அக்கா ரேவதியும் நானும் இருக்கோம், உனக்காக நாங்கள் பேசுறோம். கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா பொறுமையா இரு, இந்த விஷயத்தை பத்தி வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு கேட்குறாங்க கார்த்தி. சரி நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்கிற தைரியத்துல தான் நான் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லலை, எப்படியும் அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்குவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேங்கிறாங்க துர்கா.
ஆனால் எப்
கண்டிப்பா இன்னும் கல்யாணத்துக்கு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே உங்க அம்மா கிட்ட பேசி நம்ம முடிவு பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், இப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் அங்கிருந்து போறாங்க. திடீர்னு ரோஹிணி வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சந்திரா, சாமுண்டேஸ்வரி இவங்க எல்லாரும் ஓடி வந்து பாக்குறாங்க. ரோஹிணி உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஏதோ சாப்பிட்டது சேரல போல இருக்குன்னு சொல்றாங்க ரோஹிணி. என்ன சொல்ற, நீ சாப்பிட்டது தானே நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம், நாங்கள் சாப்பிட்டதான் நீ சாப்பிட்ட, அப்படி இருக்குது என்ன உனக்கு மட்டும் வாந்தியாச்சு? என்னது வாந்தி எடுக்கிறதுக்கெல்லாம் சின்னத்தை இப்படி சந்தேகப்படுறீங்க, வாந்தி எடுக்கிறதுக்கெல்லாம் உங்ககிட்ட காரணம் சொல்லணுமான்னு கேட்குறாங்க. ஆமாங்க சொல்லணும், வாந்தி எடுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது தெரியுமா, பித்த வாந்தி இருக்குது, தலைவலி வந்தா வாந்தி இருக்குது, கர்ப்பமானாலும் வாந்தி எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. அதில் இது எந்த வாந்தின்னு நாம கண்டுபிடிக்கிறது, அதனால தான் டாக்டர்கிட்ட போகணும், வா போகலாம் அப்படின்னு ரோஹிணியை கூப்பிடுறாங்க. அச்சச்சோ, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா உண்மை என்னன்னு டாக்டர் சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ராட்சசிகளும் சேர்ந்துக்கிட்டு இந்த குழந்தைய வளர விட மாட்டாங்க, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க மயில் வாகனம். அப்பவும் ரோஹிணி பயந்து நிற்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, இது ஒரு சாதாரண வாந்தி, இதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லவும், இல்லை ரோஹிணி, எல்லாம் சாதாரணமாக விட முடியாது.
இப்படி
நீ தொடர்ந்து வாந்தி எடுத்துகிட்டே இருக்கிறியே, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன செய்கிறது? நீ இப்போவே கிளம்பி வா, டாக்டர்கிட்ட போயே ஆகணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்பதான் கார்த்தி யோசிச்சு, இருங்க அத்தை, ரோஹிணியை சிரமப்படுத்த வேண்டாம், டாக்டர் அம்மாவையே நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்கள செக் பண்ணி பார்த்துக்கலாங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், சரி நீங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வர ஏற்பாடு பண்ணுங்கங்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி தான் வெளியில் போய் டாக்டர் அம்மாவை கூட்டிகிட்டு வராங்க. ஐயோ டாக்டர் அம்மா வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ, உண்மையை சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மயில் வாகனமும் ரோஹிணியும். கார்த்தி ஒரு டாக்டர் அம்மாவை கூட்டிகிட்டு வராங்க. அவங்களும் வந்து எல்லா ஃபுல் செக்கப்பும் பண்ணுறாங்க. பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ரோஹிணிக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மருந்து மாத்திரையெல்லாம் டாக்டர் அம்மா கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன்ட்டு போகிறாங்க. பின்னாடியே நான் அனுப்பிச்சு வச்சுட்டு வரேன்ட்டு கார்த்தி பின்னாடி போகிறாங்க. டாக்டர் அம்மா கிட்ட நன்றி சொல்கிறாங்க கார்த்தி. சார், நீங்கள் எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை மூடி மறைப்பீங்க? சீக்கிரமாக சொல்கிறது நல்லது, மறைக்கிற விஷயம் கிடையாது. இதை நீங்கள் கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறாங்க டாக்டர் அம்மா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தங்கம்மா, அவங்களுக்குள்ள இருக்கிற மூட நம்பிக்கையை அதை உடச்செறிஞ்சு உண்மையை புரிய வச்சுட்டோன்னா அப்புறம் இந்த உண்மையை நாங்கள் சொல்லிக்கிறோம், அது வரைக்கும் விஷயம் வெளியில தெரிய வேண்டாம்னு நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லிடுறாங்க கார்த்தி.
இந்த
அப்படியா, சரிங்க, பார்த்துருங்க, அவங்கள ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கார்த்திகும் டாக்டர் அம்மாவும் பேசிட்டு இருந்ததை சந்திரா பார்த்துடுறாங்க. கார்த்தி டாக்டர் அம்மாவை அனுப்பிச்சு வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது சந்திரா, நெல்லு, என்ன டாக்டர் அம்மா கிட்ட போய் தனியாக பேசிட்டு இருந்த, நீ இந்த டாக்டர் அம்மாவை கூட்டிட்டு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கா, என்ன உள்குத்தம் வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறியான்னு கேட்குறாங்க சந்திரா.
அப்புறம்
எந்த ஒரு வேலை பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க கார்த்தி.
அப்புறம்
எதுக்காக டாக்டர் அம்மாவை தனியாக கூட்டிட்டு போய் நீ பேசுனேன்னு கேட்கவும், இன்னைக்கு மாத்திரை மருந்து எழுதி கொடுத்தாங்க, அதை எப்படி சாப்பிட்றது, எந்த டைம்ல சாப்பிட்றதுன்னு நான் விளக்கமாக கேட்டுட்டு இருந்தேங்கிறாங்க கார்த்தி.
ரோ என்
இருந்தாலும் உன் பேரில் எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க கார்த்தி. சே, இவனை எப்படி பார்த்தாலும் மடக்கவே முடியலையே, போடா போ, எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் உன்னை கையும் களவுமா பிடிக்கத்தான் போகிறான், அப்போ இருக்கிற உனக்குன்னு நினச்சிட்டு போகிறாங்க சந்திரா. ரோஹிணி அழுதுகிட்டே ரூம்ல உட்காந்துருக்காங்க. மயில் வாகனம் சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் போய், ரேவதி நீ அழுதுகிட்டே இருக்காத, உனக்கும் சரி குழந்தைக்கும் சரி இது நல்லது இல்லைங்கிறாங்க. இவ்வளவு வருஷமா குழந்தையே இல்லையேன்னு அழுதுட்டு இருந்தோம், இப்போ குழந்தை கிடைச்சும் உண்மையை சொல்ல முடியாம அழுதுட்டு இருக்கோம்.
எவ்வளவு
இவ்வளவு நாளைக்கு நான் இந்த உண்மையை வீட்டுல யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கிறது, பேசாம அத்தைக்கிட்ட சொல்லிடலாமான்னு கேக்குறாங்க மயில் வாகனம். என்ன மயிலு பேசிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சா அதுக்கு அடுத்தது என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமில்ல? இந்த குழந்தைய நீங்க பெத்தெடுக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கீங்களா, இல்ல இதை பறிகொடுக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கீங்களான்னு கேக்குறாங்க கார்த்தி. ஐயோ சகல, என்னது இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு கேட்கவும், ஆமாங்க அவங்க அந்த முடிவுல தான் இருக்காங்க.
ரோகிணி
உண்டாயிருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சது நிச்சயமா சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் இந்த குழந்தைய வளர விட மாட்டாங்க, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தெரியாம இருக்கிறதே நல்லது. கும்பாபிஷேகம் மட்டும் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறமா அவங்க கிட்ட நானே பேசுறேன். அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க, இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்கிறாங்க கார்த்தி. சரி சகல, நீ சொல்றதும் ஒரு வகையில நல்லதுதான். சரி, இந்த விஷயத்தை பத்தி வெளியில யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். ரோஹிணி, கொஞ்ச நாளைக்கு நீ வாமிட் பண்றதும் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
இன்னும்
அப்படி ஒரு வேளை வர மாதிரி இருந்தாலோ இல்லை எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ ரூமுக்குள்ள யாருக்கு நிலையும் படாம அப்படி இப்படியே இருந்துக்கோ, நம்ம தான் பாதுகாப்பா இருந்துக்கணும்னு சொல்லி மயில் வாகனம் சொல்லவும் ரோஹிணியும் சரிங்க, ஆனா சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்தை யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சு நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க ரோஹிணி.
வாமிட்
என்ன செய்யறது ரோகிணி, நம்ம நிலைமை அப்படி இருக்கு, வழி இல்லை.
வேற
நம்ம நம்ம குழந்தைய பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா யாருக்கும் தெரியாம தான் வச்சிருக்கணும். இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இருக்கு. அதனால என்ன செய்யறது, வருஷமா கிடைக்காத குழந்தை இப்போ கிடைச்சிருக்கு.
மூணு
ஆனால் இதை வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கோம்.
இருந்தாலும்
நம்ம குழந்தைய காப்பாற்றிக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாங்க, நீங்க சொல்றதும் சரிதான்னு சொல்றாங்க ரோகிணி.
அதிகமாக
அதிகமா நான் ஹாலுக்கு வரதையே தவிர்த்துக்கிறேன், எனக்கு என் குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ரேவதி பாதுகாப்பா இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
பரமேஸ்வரி
பரமேஸ்வரி பாட்டி கோயில்ல இருக்காங்க. அப்போ ஊர் பெரியவங்க எல்லாம் வர்றாங்க. ஏமா முளைப்பாரி போடுறதுக்கு உங்க வீட்டுல யாராவது வருவாங்களா, அவங்கள கணக்குல சேர்த்தணும், அதுக்காகத்தான் கேட்டேங்கிறாங்க. அப்படி அவசியம், என் பேத்திங்க எல்லாம் இருக்காங்க, என் மருமக இருக்கா, முளைப்பாரி போடுறதுக்கு என் பேத்திங்க எல்லாம் கண்டிப்பா வருவாங்க, அவங்களையும் கணக்குல சேர்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க பாட்டி. விருமன் வந்து கேலியும் கிண்டலும் பேசுறாங்க. அடே அப்பா, அது என்னது, வீட்டில் நீங்களும் அந்த கிழவனும் தான் இருக்கீங்க, அப்படி இருக்க உங்க பேத்தியெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறது தப்பல்லவா?
உங்கள் வீட்டில்
அந்த அம்மா சாமுண்டீஸ்வரி அம்மா அவங்க பொண்ணுங்களை நினைச்சு பார்க்கறக்கே உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. அப்படி இருக்க அவங்க பொண்ணுங்களையெல்லாம் நீங்க கணக்குல சேர்த்து எழுதி வச்சிட்டு இருக்கிறீங்களே, அவங்கெல்லாம் நிச்சயமா முளைப்பாரி போட வரப்போறது இல்லை, அவங்கள ஏமா வேஸ்டா நீங்க கணக்கு சேர்த்துறீங்க, தேவையில்லாத வேலைன்னு விருமன் பேசுறாரு. இதை கேட்ட பாட்டிக்கு கோவம் வருது. இதை பாரு விருமா, நீ தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டுக்கிட்டே இருக்க, என் பேத்திங்கெல்லாம் கண்டிப்பா முளைப்பாரி போட வருவாங்க தெரியுமா? முளைப்பாரி போடுறதுக்கு முன்னாடி இந்த ஊருக்குள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அன்னதானமும் போடுவாங்க. அன்னதானம் என் பேத்திங்க கையால தான் நான் பரிமாற போறேன். அடுத்தது முளைப்பாரியும் என் பேத்திங்க தான் ஆரம்பிச்சு கொடுக்க போறாங்க. இதெல்லாம் தெரியாம நீ வந்து என்கிட்டயே சவால் விடுறியா? என் பேத்திங்க கண்டிப்பா வருவாங்க பாருங்கிறாங்க பாட்டி. ஓஹோ அப்படியா, அவங்க வர்றதையும் நானும் பாக்குறேன், இருந்தாலும் சொல்றேன் அவங்கள கணக்கில் சேர்த்துறது வேஸ்ட் தாங்கிறாங்க விருமன்.
சரி
இதை பாருங்க ஐயா, அவன் கிடக்குறான், விட்டு தள்ளுங்க, என் பேத்திகளும் என் மருமகளும் எல்லாருமே வருவாங்க, நீங்க கணக்குல சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க பாட்டி.
சரி
சரிங்கம்மா, எல்லாரும் வரட்டும், சந்தோஷம் தானேன்னு சொல்லிட்டு போறாங்க ஊர் பெரியவங்க. மகனுக்கு மருமகளுக்கு பேத்திகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு நம்ம துணி எடுக்கணும், அதுதானே முறை. சரி இப்பவே போய் எடுத்துட்டு வந்துருவோன்னு பாட்டி கை நிறைய துணி பையோட வந்து நிக்கிறாங்க.
வீட்டுக்குள்ள
வரும்போதே ராஜராசான்னுக்கிட்டு வர்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சந்திரா அக்கா அங்க பாரு, அந்த கிழவி தைரியமா மாமாவை பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வருது பாருங்கிறாங்க சந்திரா.
எவ்வளவு சாமான்
சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோவம் வருது. டக்குன்னு எழுந்திரிச்சதும் என் கிழவி அங்கேயே நில்லுங்கிறாங்க.
சொல்ல
சொல்ல கேட்காம பாட்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்ல இங்க வராதேன்னு, திரும்ப திரும்ப இங்க எதுக்கு வந்து நிக்கிற, உனக்கு எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு திட்டுனாலும் மானம் மரியாதை ரோசம் எதுவுமே கிடையாதா, எல்லாம் வலிச்சு போட்டுட்டு திரும்பவும் வந்து இங்க நிப்பையான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
எவ்வளவு
சாமுண்டீஸ்வரி தன் மாமியார்னு கூட பார்க்காம பாட்டியை ரொம்ப அருந்தல் படுற மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரேவதி கேட்குறாங்க, ஏம்மா வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்குவீங்களா, கொஞ்சம் கூட மரியாதையாவே பேச மாட்டேங்கிறீங்களே, இப்படியா பேசுவீங்க, பாவம் பாட்டிங்கிறாங்க. ஏ ரேவதி, நான் தான் சொல்றேன்ல திரும்ப இந்த வீட்டு பக்கமே வராதேன்னு, அப்படி இருந்தும் திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தா என்ன அர்த்தம், இப்படியே பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு ரேவதிங்கிறாங்க சந்திரா.
இது ராஜ
ராஜராஜனுக்கு கோவம் வருது. இதை பார் சந்திரா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்திருக்கு, நான் பார்த்துக்கிறேன் பேசிக்கிறேங்கிறாங்க.
எதுங்க உங்க வீடு?
உங்க
அம்மாவை திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நானும் சொல்லிட்டே இருக்கேன், இங்க எதுக்காக வர்றாங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன ஈஸ்வரி, அவங்க பெத்த பையன் நான் இருக்கேன், நான் உயிரோடு இருக்கும்போது என்னை பார்க்கறக்கு அவங்க வருவாங்கல்ல, அவங்கள வர வேண்டான்னு நீங்களாம் எதுக்காக தடுக்கிறீங்க, அவங்க கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்றாங்க.
அவங்கள
அம்மா பையெல்லாம் என்னமோ கொண்டு வந்திருக்கீங்க என்னன்னு கேட்குறாங்க ராஜராஜன். ராசராசா கும்பாபிஷேகம் வருதல்லப்பா, அதுக்கு நாளைக்கு முளைப்பாரி போடணும். என் பேத்திங்கெல்லாம் வந்து முளைப்பாரி போட்டு வச்சு அங்கே கோயிலில் அன்னதானம் நடக்குது, அன்னதானத்துலேயும் அவங்க எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணுனா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்கப்பா. அதுக்கு தான் பேத்திகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், நாளைக்கு வந்து எப்படியும் முளைப்பாரி போட்டு கொடுத்துருங்க தாயின்னு கேட்குறாங்க.
அவ்வளவு
அவ்வளவுதானே, நாங்கள் சரி செஞ்சிடறோங்கிறாங்க ரேவதி. ஏ கிழவி, இதை பாரு, கும்பாபிஷேகத்துக்கு வர்றோம், கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நாங்கள் திரும்பி வந்துடுவோம். அதுக்கப்புறமா இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு ஒட்டு உறவும் எதுவும் கிடையாது, அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்
ஆனா திரும்ப திரும்ப நீ வந்து அதை இதையும் சொல்லி சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இந்த குடும்பத்துல வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இங்க இருந்தெல்லாம் நாங்க யாரும் வரமாட்டோம், மரியாதையா இந்த துணிகளை எடுத்துக்கிட்டு வெளியில போயிருன்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி.
அம்மா
பாட்டி தான் ஆசையா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்கல்ல, அதை நாங்க போடுறதுல உங்களுக்கு என்னமா பிரச்சனை?
பாட்டி
அது இருக்கட்டும் பாட்டிங்கிறாங்க ரேவதி ரோஹிணியும் ராஜராஜனும். இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, எங்க அம்மா நீ ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்க, இது சரியில்லை, எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை வெய்யுங்கம்மா, நாங்க எல்லாரும் போட்டுட்டு வரோங்கிறாங்க ராஜராஜன்.
அம்மா நீங்க ஓஹோ
ஊர் பாசமும் உங்க அம்மா பாசமும் ஒட்டிக்கிருச்சா? உங்க அம்மா அடிக்கடி வந்து போறதுனால இப்போ உங்க அம்மா மேல பாசம் அதிகமா நிறைஞ்சிருச்சோங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அம்மா பாட்டி நமக்காக ஆசையா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, நாங்க வாங்கிக்கிறோமா, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க பேசாம ஒதுங்கிக்கோங்க, நாங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்குவாங்கன்னு சொல்றாங்க. என்ன ரேவதி, எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டு என்னையே எதிர்த்து பேசுறீங்களாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இதை பாரு சாமுண்டேஸ்வரி, யாரும் உன்னை எதுக்கணும்னு நினைக்கல, எல்லாருமே உன் பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிறோம். கோயில் கும்பாபிஷேகம் வருது, அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம ராஜராஜன் தான் செய்ய போறான். அந்த கோயில் கும்பாபிஷேக விசேஷத்துல நம்ம குடும்பமே எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்னு தான் நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தேங்கிறாங்க பாட்டி. இத்தனை வருஷமா என் பேத்திகளுக்குன்னு நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை. கும்பாபிஷேகத்துக்காவது இந்த குழந்தைங்களுக்கு நான் துணி எடுத்து கொடுத்து அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு நான் ஆசைப்பட்டேன். இதுக்கு மேல நான் வேற எந்த ஆசையும் படலையே ஈஸ்வரி.
எல்லாரும்
யாரும் சந்தோஷமா கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீட்லயும் வந்து தங்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு பாட்டி சொல்லவும் அப்படியே கோவத்துல கொதிச்சு போய் நிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓஹோ, உனக்கு இந்த கனவு வேற இருக்கா? இதை பாரு, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட டான்னு நாங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருவோம், நீ உன் வீட்டுல இரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த ஒரு போக்குவரத்தும் இருக்கக்கூடாது, யாரும் அந்த வீட்டுல இருந்து இங்க வரவும் கூடாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி ஈஸ்வரி, நீங்க கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் நல்லபடியா வந்துட்டு போனா எனக்கு அதுவே போதும் திருப்தின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை பார், போறதே போற, இந்த குப்பைகளை வளைச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, பாட்டி நமக்காக ஆசையா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கும் வேணும்னு சொல்லிடுறாங்க ரேவதியும் ரோஹிணியும்.
அம்மா துர்கா
காஸ்வாதி இவங்க எல்லாரும் ஆசைப்பட்டுட்டாங்களேன்னு நானும் பேசாம அமைதியா விடுறேன். ஆனா அடுத்த முறை வரும்போது இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்த அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. பாட்டி என்ன சொல்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தி அமைதியா தலையசிக்கிறாங்க. சரிப்பா நான் கிளம்புறேன்ட்டு போறாங்க பாட்டி.
பாட்டி
பாட்டி மன நொந்த மாதிரி பாவமா போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராஜராஜன் மனம் கலங்கி நிற்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கும்பாபிஷேகத்துக்கு நான் காலையில் நேரமே வந்து கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேங்கிறாங்க. எனக்கு அது போதும் ராசராசா, எல்லாரும் வந்து முளைப்பாரி போட்டு அன்னதானம் பண்ணிட்டு வந்துருங்கன்னு கூப்பிடுறாங்க. கண்டிப்பாக வர்றோமான்னு அனுப்பி வைக்கிறாங்க. சந்திரா சொல்கிறாங்க, பாத்தியாக்கா மாமா அம்மாவுக்கு அவங்க அம்மா மேல எவ்வளோ பாசம்னு கிளவி திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தா இப்படிதாங்க இருக்கும்.
அந்த
உன் பேச்சுக்கு மரியாதை இல்லாம மாமா கூட இப்ப பாசத்துல வலிக்கு வந்துட்டாரு பாத்தி இல்லைங்கிறாங்க.
இத
பாருங்க, கும்பாபிஷேகம் முடியிற வரைக்கும் தான் நான் பொறுமையா இருப்பேன், அதுக்கப்புறம் அமைதியா இருக்க வேணும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
நான் இப்படியா
விடு சந்திரா, கும்பாபிஷேகத்து வரைக்கும் நம்ம விட்டு பிடிக்கலாம், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறேன் பாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, ஏனா தானான்னு விட்டுட்டேன்னா மறுபடியும் உன் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான், நீ ஜாக்கிரதையா இருங்கிறாங்க சந்திரா. கார்த்தி பாட்டிக்கிட்ட போய் தனியாக பேசுகிறாங்க. பாட்டி, இதெல்லாம் எதுக்கு பாட்டி வாங்கிட்டு வந்தீங்க? வீட்டுக்குன்னு வந்தால் அவங்க தான் ரொம்ப அசிங்கமாக திட்டுறாங்கல்ல, திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அசிங்கப்பட்டு போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க. இல்லைப்பா கார்த்தி, கோயிலில் முளைப்பாரி போடணும், அதுக்கு எல்லாரும் பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. அதான் என் பேத்திகளையும் நாலு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் முளைப்பாரி போட்டால் அது நல்லதுன்னு நினச்சேன். அவங்க கையால் எல்லாத்துக்கும் அன்னதானம் செஞ்சால் இதை விட சிறப்பு, அதனால தான்ப்பா வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். கும்பாபிஷேகத்துக்கு எப்படிப்பா நான் வெறுங்கையை வீசிட்டு வர முடியும்? அதை தான் என் பேத்திகளுக்காக நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், இதில் என்னப்பா தப்பு இருக்குங்கிறாங்க பாட்டி.
பாட்டி.
நீங்கள் பேத்திக்கு மேலேயும் உங்கள் மக மேலேயும் இருக்கிற பாசத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க, ஆனால் அதுதான் உங்கள் மருமகளுக்கு பிடிக்கலையே.
அந்த
சந்திராவும் அவங்க மருமகளை ஏற்றி விட்டுக்கிட்டே கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்குறக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. ஆடா அவளுகளை விடப்பா, என் மகனும் பேத்திகளும் வர்றாங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
எப்படியோ
அந்த சந்தோஷத்துக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் வெறும் குப்பை, தட்டி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்ப்பா, நீ அதை ஒன்றும் மனசில் வச்சுக்காத, நான் அப்போவே அதே இடத்துல தூக்கி போட்டு வந்துட்டேன் சரியா. நீங்கள் எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி முளைப்பாரி போடுறதுக்கே எல்லாரும் சேர்ந்து வந்துருங்கப்பா, அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்கிறாங்க பாட்டி. எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுவோம் பாட்டி, எல்லாத்தையும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிறாங்க கார்த்தி. ஆமாய்யா கார்த்தி, நீ சொன்னாப்புல செய்வீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா, சரி நான் போயிட்டு வரேன்ட்டு போகிறாங்க பாட்டி. கார்த்தி வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவசரமாக கிளம்பி போகிறாங்க. ரேவதிக்கு ஃபோன் கால் வருது. ஃபோன் வந்ததும் ஜானகி அம்மா தான் கூப்பிட்டுருக்காங்க. உடனே கார் எடுத்துக்கிட்டு ரேவதி ஜானகி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. வாமா வா வா உட்காரு வா அப்படின்னு ஜானகியும் இதுலையும் வரவேற்கிறாங்க.
மை
என்ன விஷயமா என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு என் பொண்ணோட பிறந்த நாள், அவளுக்கு நாங்கள் எடுத்து வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம்.
புது புடவைய
என் பொண்ணு வயசுல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது அந்த புடவையை கொடுத்தா அது எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும்.
நீ
கூட என் பொண்ணு வயசுல தான் இருக்கேன், உன்னை பார்த்தா என் பொண்ணு மாதிரியே எனக்கு ஞாபகமாக இருக்கு.
நீ தப்
அப்பா எடுத்துக்கலைன்னா என் பொண்ணுக்கு எடுத்து வச்ச புடவையை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ கட்டிக்கிறியான்னு கேட்குறாங்க. இதை கேட்டு ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா உங்கள் பொண்ணு மாதிரின்னு என்னை சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் பழகுற விதம் பேசுகிற விதம் இதெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு சொந்த மாதிரியே தெரியுதுங்கிறாங்க ரேவதி.
உங்களை
அப்படி அம்மா எனக்கும் அப்படித்தான் இருக்கு, என் பொண்ணு உன்ன மாதிரி தான் எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பாசமாக பழகுவா. சரிம்மா இந்த புடவையை நீ கட்டிக்கிட்டு வான்னு சொல்லி ரேவதி கிட்ட புடவையை கொடுக்குறாங்க. மைதிலி போய் ட்ரெஸ்ஸை மாற்றி விடுங்கிறாங்க.
கூட்டிக்கிட்டு
சரின்ட்டு மைதிலி ரேவதியை கூட்டிகிட்டு போய் அந்த புடவையை கொடுக்குறாங்க. ரேவதி அந்த புடவையை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க.
உன்னை
பார்க்கும்போது அப்படியே அச்சா அசல் என் பொண்ணு வந்த மாதிரியே இருக்குமா, எனக்கு இப்போதான் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்கிறாங்க ஜானகி.
ஆமா
கையில் என்ன கட்டுன்னு கேட்குறாங்க. இதுவா கீழே விழுந்துட்டேன் ரொம்ப அடிபட்டுருச்சுங்கிறாங்க. ஓ அப்படியா, இப்படியே கட்டு போட்டு வச்சா உள்காய ஆறவே ஆறாது, இந்த பொண்ணுக்கு நாட்டு மருந்து வச்சா சரியாயிரும், நாட்டு மருந்து எனக்கு தெரியும், நான் போட்டு விட்டுமான்னு கேட்குறாங்க ஜானகி.
மைதிலியும்
ஆமாங்க, எங்கள் அத்தை நாட்டு மருந்து போட்டு விட்டாங்கன்னா வலியே தெரியாது, குளு குளுன்னு இருக்கும், பொண்ணும் சீக்கிரம் ஆறிருங்கிறாங்க.
மைதிலி அப்படியா சொல்றீங்க, எனக்கு வலி இல்லாமல் இருந்தால் அதுவே போதும், சரி போட்டு விடுங்கங்கிறாங்க.
ஓ
சரி வெயிட் பண்ணுமா வரேன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா போய் மருந்து அரைச்சிக்கிட்டு வந்து ரேவதி கையில் நல்லா பூசி விடுறாங்க.
ரே
கொஞ்ச நேரத்துலேயே ரேவதி ஐயோ ஆமாம் குளு குளுன்னு இருக்கு, கையெல்லாம் கூட நல்லா அசைக்க முடியுதே, இப்போ எனக்கு நல்லா இருக்குதுங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வேளை இந்த மருந்தை போட்டுக்கோ, நாளைக்கு திரும்பவும் வா, நாளைக்கு ஒரு தடவை இந்த மருந்து போட்டுக்கலாம், கை குணமாயிடுங்கிறாங்க ஜானகி. அப்படியே சொல்றீங்க, அப்போ சரிங்க, கண்டிப்பாக நாளைக்கு நான் வரேங்கிறாங்க ரேவதி.
அம்மாடி
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், உன்னை பார்த்தா திரும்பவும் என் பொண்ணு மாதிரியே தான் இருக்கேங்கிறாங்க. எனக்கு உங்களை ஒரு அம்மாவாக தான் நானும் பார்க்குறேன்னு சந்தோஷப்படுறாங்க. என் பொண்ணு ரேவதி இருந்திருந்தா அவள் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், அல்பாயுசுலேயே போய் சேர்ந்துட்டா, மாப்பிள்ளையும் தங்கமானவர், அவர் கூட சேர்ந்து வாழ கொடுப்பனை இல்லாமல் போச்சுங்கிறாங்க. ஆமாம், நல்லவங்களுக்கு தானே சீக்கிரம் இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறான், அந்த சோதனையில தான் இந்த தீபாவும் போய் சேர்ந்துட்டா, என்ன செய்யறது, பாவம் மாப்பிள்ளை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ இல்லையோ அப்படின்னு ஜானகி அம்மா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆண்டவை
அவர் எங்க இருந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணுங்கிறாங்க ஜானகி. என்னம்மா உங்க பொண்ணு போன கவலையை விட உங்க மாப்பிள்ளை இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, தங்கமான குணமா இருக்கீங்க, மாப்பிள்ளைக்காகவெல்லாம் வேண்டிக்கிறீங்களா அதை நினைச்சு சொன்னேங்கிறாங்க ரேவதி.
உங்களுக்கு
அவர் மட்டும் என்ன சாதாரண ஆள் கிடையாதுமா, மற்றவங்களுக்கு பிரச்சனைனா எப்படி ஓடி உதவுவாங்க தெரியுமா, எல்லாத்துக்கும் எல்லா வகையிலையும் சப்போர்ட்டா இருப்பாரு, அவ்வளவு நல்லவர் அவர். இவ்வளவு வருஷமா இன்னமும் எங்களை கைவிடாம காப்பாத்திக்கிட்டு தான் இருக்காரு, மாசம் தவறாம எங்க குடும்பத்துக்காக பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
அவர்
எங்க எப்படி இருக்காரோ தெரியல, அவரும் இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு திருப்திங்கிறாங்க.
அம்மா
நீங்க நினைச்ச மாதிரி அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாரு, கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க ரேவதி. ஆமாம்மா, நாங்க என்னைக்காவது ஒரு நாள் அவரை பார்க்கணும், அதுக்காகத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறாங்க ஜானகி. கண்டிப்பா நீங்க நினைக்கிறது நடக்கும், ஆனா உங்க மாப்பிள்ளைய பார்க்கணும்னு எனக்கே ஆசையா இருக்குங்கிறாங்க ரேவதி. அவரு நிச்சயமா தீபாவோட பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போறது வழக்கம்தான், கண்டிப்பா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாருன்னு சொல்றாங்க ஜானகி.
ஓ
அப்படியா சொல்றீங்க, அவரும் இன்னைக்கு தீபாவை நினைச்சிருப்பாங்களாங்கிறாங்க. ஆமாம்மா, தீபா மேல அவரும் அவ்வளோ உயிரா இருந்தாங்கங்கிறாங்க ஜானகி.
அப்படின்னா
அவங்களுக்குள்ள அவ்வளவு நல்ல காதல், அன்பு, பாசம் எல்லாம் நிறைஞ்சிருக்கும் போல இருக்கே, அவ்வளவு ஒத்துமையா சேர்ந்து வாழ்ந்தாங்களாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க ஜானகி.
சரி
சரிம்மா, கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்பவே நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போறாங்க ரேவதி.
ரேவதி
வீட்டுக்கு போறாங்க. கார்த்தி அங்க இருக்காங்க. கார்த்திகிட்ட இந்த புடவை எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ரேவதி புது புடவையா கட்டியிருக்கேன்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாங்க, நம்ம சூளைக்கு ஒரு அம்மா வேலைக்கு வந்தாங்கன்னு சொன்னனால அவங்க பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். பிறந்த நாளுக்கு அவங்க பொண்ணுக்கு புது புடவை எடுத்து வச்சு படைச்சிருக்காங்க. அந்த புடவையே என்னை கூப்பிட்டு அவங்க பொண்ணு வயசுல இருக்கிற மாதிரியும் அவங்க பொண்ணா நினைச்சு எனக்கு கொடுத்தாங்க. எனக்கும் அதை வாங்கிக்கிறதுல சந்தோஷமா இருந்தது, அதான் வாங்கி கட்டிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. ஆமா, நீ எங்க போன? காலையில நேரமே போயிட்டு வரேன்ட்டு போனேன், எங்க போனேன்னு சொல்லலையேன்னு கேட்குறாங்க ரேவதி. நான் கோயிலுக்கு போனேங்கிறாங்க. எது திடீர்னு கோயிலுக்குன்னு கேட்கவும் எனக்கு மனசு சரியில்லை, போகணும்னு தோணுச்சு அதான் போனேங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிரசாதம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி திருநீரையும் குங்குமத்தையும் கொடுக்குறாங்க கார்த்தி.
ரேவதி
கையை மேலே தூக்க முடியாம தவிழ்க்கிறாங்க. என்னாச்சு கையில கட்டெங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
அதுவா
அந்த அம்மா தான் கையில கட்டோடு இருந்தா அந்த புண்ணு ஆறுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதனால எனக்கு தெரிஞ்ச மூலிகை மருந்து இருக்கு, அதை நான் போட்டு விடுறேன், சீக்கிரம் குணமாயிடும்னு சொன்னாங்க.
அதே மாதிரி
மாதிரி அவங்க ஏதோ ஒரு தலைகளையும் மூலிகைகளையும் வச்சு அரைச்சு பூசினாங்க. கை குளு குளு குளுன்னு இருந்துச்சு, இதே தெரியல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி இந்த பிரசாதம் எடுத்துக்கோங்கிறாங்க.
வலி
நீயே வச்சு விடு அப்படின்னு ரேவதி கேட்கவும் கார்த்தி தான் அந்த நெத்தியில குங்குமத்தை வச்சு விடுறாங்க.
ரேவதி
ரேவதி தன்னையும் மறந்து கையை தூக்கிடுறாங்க. அடே இப்ப கை நல்லா தூக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே கை வலி அதுக்குள்ள குணமாயிடுச்சாங்கிறாங்க.
வரும்
ஆமா இதோ கை தூக்க முடியுது, அசைக்க முடியுது, இப்ப கை நல்லா இருக்குங்கிறாங்க. கை தான் நல்லா இருக்குல்ல, நீயே இந்த குங்குமத்தை எடுத்து வச்சிருக்கலாமல்லன்னு கார்த்தி கேட்கறாங்க. கை நான் அசைக்காமையே இருந்தேனா சரி நீயே வச்சு விட்டுன்னு எதிர்பார்த்தேங்கிறாங்க ரேவதி. கார்த்தியும் சிரிச்சுட்டு சரி ரேவதி மருந்து போட்டிருக்கிறேங்கிறக்காக மாத்திரை மருந்து சாப்பிடாம விட்டுறாத, அதை கவனமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு போறாங்க. ரேவதி மேல கார்த்தி அக்கறையா இருக்கிறத பார்த்த ரேவதி கார்த்திவே பார்த்துட்டு வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. ஜானகி அம்மா கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. மாப்பிள்ளை நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படியெல்லாம் கேட்கறாங்க. கார்த்தி நல்லா இருக்கத்த, இன்னைக்கு தீபாவோட பிறந்த நாள், அதான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்கிறாங்க.
நானும்
ஆமா மாப்பிள்ளை நாங்களும் தான் போயிட்டு வந்து தீபாவுக்காக புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம்.
கோயிலுக்கு
தீபா வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு தான் நாங்கள் அந்த புடவையை கொடுத்தோம் மாப்பிள்ளை. திடீர்னு உங்க ஞாபகம் வந்துருச்சு, சரி பேசலாமேன்னு நினைச்சேன். அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க, அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க ஜானகிம்மா.
அம்மா நடந்த
விஷயங்களெல்லாம் சொல்ல முடியாம கார்த்தி தவிக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அவன் ஜானகிம்மா சொல்ல வராங்க.
அப்
அப்போங்க ஃபோன் கட் ஆயிருது. அதுக்கப்புறம் பேச முடியாம போயிருது.
சரி
சிக்னல் கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பேசிக்கலாம்னு நினைச்சிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்றாங்க. ஜானகி அம்மாவும் அடடா இவ்வளவு நேரம் பேசணும், முக்கியமான விஷயத்தை கேட்காம மறந்துட்டோமே, மாப்பிள்ளை மறுபடியும் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாரா, இப்ப சந்தோஷமா இருக்காரா, மாப்பிள்ளை கிட்ட விசாரிக்காம கேட்காம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுறாங்க.
இப்படியெல்லாம்
சரி இருக்கட்டும், மறுபடியும் ஒரு தடவை ஃபோன் பண்ணுனா பேசிக்கலாம்னு நினைக்கிறாங்க ஜானகி. அடுத்த நாள் காலையில ரேவதி கார்த்திகிட்ட சொல்றாங்க, நம்ம வீட்டுக்கு வேலை கேட்டு வந்தாங்களா அந்த அம்மா நம்ம கம்பெனியில தான் வந்து வேலை பார்க்குறாங்க, அதான் என் கைக்கு மருந்தும் போட்டு விட்டாங்க, இன்னைக்கு ஒரு தடவை வர சொல்லியிருக்காங்க, இந்த கைக்கு மறுபடியும் ஒரு தடவை மருந்து போட்டுக்கிட்டா நல்லா பூர்ண குணமாயிருன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ஆனால் அவங்க
மருந்து போட்டு விட்டதுலேருந்து என் கையே வலிக்கல தெரியுமா, கையெல்லாம் நல்லா தூக்கி ஃப்ரீயாக விடுற மாதிரி இருக்கு. இன்னொரு தடவை மருந்து போட்டுக்கிட்டா சுத்தமாக குணமாயிடும்னு சொன்னாங்க. போயிட்டு வரலாமா, வரீங்களா, அவங்களையும் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும், உங்ககிட்ட உங்களையும் அறிமுகப்படுத்தின மாதிரி ஆச்சு, போயிட்டு வரலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க ரேவதி.
அவங்க
அப்படியா ரேவதி, சரி வரேன் அப்படின்னு சொல்லி கார்த்தியும் ரேவதி அம்மாவை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க.
ஜானகியும் ஜானகி
அம்மாவும் ரேவதி வருவாங்கன்னு அந்த தலையெல்லாம் அரைச்சி வச்சு ரெடியாக வச்சிருக்காங்க.
கார்த்தி ரேவதி
ரெண்டு பேரும் காருட்டு இறங்குனதுமே கார்த்திக்கு ஒரு ஃபோன் கால் வந்துருது. ரேவதி நீ உள்ள போய் இப்போ வரேன் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி இங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வீட்டுக்குள்ள போறாங்க.
சரி
அங்க ஜானகி அம்மாவும் மைதிலியும் ஆல்ரெடி ரேவதி வந்தாச்சா வா வா, நேத்து மருந்து போட்டுறதுக்கு இப்ப கைவலி எப்படிமா இருக்குன்னு கேக்குறாங்க ஜானகிமா. அம்மா நீங்க மருந்து போட்டு விட்ட நேரமா இல்ல இந்த மருந்தோட மாயமோ தெரியல, ஆனா சொன்னா நம்பவே முடியாது தெரியுமா, அந்த அளவுக்கு இப்ப என் கை வலியே இல்லை, எப்படியெல்லாம் ஃப்ரீயா தூக்குறேன் பாருங்க, வலியே இல்லை.
கை
இந்த தடவையும் ஒரு தடவை மருந்து போட்டு விட்டீங்கன்னா நிச்சயமா வலி இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு
நான் மட்டும் வரல, என் வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வந்திருக்கேங்கிறாங்க ரேவதி. எங்கம்மா அவருக்கானமே, நீ மட்டும் தானே வந்திருக்கேங்கிறாங்க. அதுக்குள்ள அவருக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்தது, வெளியில தான் பேசிட்டு இருக்காரு, இப்போ வந்துருவாருன்னு சொல்றாங்க ரேவதி.
வெளி
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, எங்கம்மா காணா, சரி வாங்க நம்மளே போய் பார்க்கலாம் அப்படின்னு ரேவதி மைதிலி ஜானகி எல்லாரும் வெளியில வந்து பாக்குறாங்க.
மை கார்த்தி
காரும் காணோம் காரையும் காணோம். ரேவதி உடனே ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, ரேவதி நான் அர்ஜென்டா செங்கல் சூளைக்கு வர வேண்டியதா போச்சு, உன்னை கூட்டிட்டு வர்றதுக்காக நான் வேற டிரைவர் அனுப்புறேன், நீ வந்துருங்கிறாங்க. அச்சோ என்னங்க திடுதிப்புன்னு நீங்க பாட்டுக்கு சொல்லாம போயிட்டீங்களே, நீங்க இங்க தான் நிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஜானகி அம்மாவை கூட்டிட்டு வந்தேன், இங்க வந்து பார்த்தா உங்களை காணோம், அவங்களும் உங்களை பார்க்கணும்னு ஆர்வமா இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்தி அப்படியா, சரி அவங்கள நான் இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிருன்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரேவதி ஜானகிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் சொல்கிறாங்க, அவருக்கு ஏதோ திடீர்னு ஃபோன் கால் வந்ததும் அவசரமாக கிளம்பி போயிட்டாங்க.
கம்பெனியில்
இல்லை முக்கியமான ஏதாவது வேலைன்னா இவர் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதனால தான் சொல்லாமல் போயிருக்காங்க. வந்துருவாங்க, ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அறிமுகப்படுத்துகிறேங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்மா, ஆனால் வீடு வரைக்கும் வந்த தம்பியை பார்க்க முடியாமல் போச்சே, அதான் வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க ஜானகி மைதிலியும்.
சரி
பரவாயில்ல உன் வீட்டுக்காரரோட ஃபோட்டோ இருக்கா, நாங்கள் பார்க்குறோங்கிறாங்க ஜானகி. ரேவதி யோசிக்கிறாங்க, இவ்வளவு நாளாக கார்த்தி பிடிக்காம இருந்தது, அதனால அவர் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ எதையுமே நான் ஃபோனில் கூட வச்சுக்கல.
பிடி ஆனால்
இப்போதான் அவரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது, ஆனால் அவரோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்காம விட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு.
அம்மா
என்கிட்ட இப்போதைக்கு எந்த ஃபோட்டோவும் இல்லை, நான் திரும்பவும் அவர் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஒரு நாள் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேங்கிறாங்க ரேவதி. சரிம்மா சரி நீ பார்த்து பத்திரமா போங்கிறாங்க.
அம்மா
கம்பெனியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரணுங்கிறாங்க ரேவதி.
கண்டிப்பாக
கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கே வரோம், தீபாவோட பிறந்த நாளுக்காக கொடுக்கறது வழக்கம், கம்பெனிலேயும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரோங்கிறாங்க ஜானகி.
ஸ்வீட்
கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வரதை நான் அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. இந்த விஷயத்தை வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. அதே மாதிரி ஜானகியும் மைதிலியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அங்கே
எங்கள் கார்த்தியும் இருக்காங்க. ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் ஸ்வீட் பாக்ஸோட வந்திருக்கிறதா பார்த்தா கார்த்தி என்ன சொல்றதுனே தெரியாம நிக்கிறாங்க. கார்த்தியை பார்த்த அதிர்ச்சியில மைதிலியும் ஜானகியும் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க.
மை மா
அப்படியே இங்க இந்த இடத்துல நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஜானகி அம்மா அப்படியே கண்ணுல கண்ணீர் விட்டுக்கிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பொண்ணு இல்லாம போச்சேன்னு கவலையோடு அழுகிறத பார்த்த கார்த்தி ஆறுதல் சொல்லவும் முடியாம ஆதரவா நிற்கவும் முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க.
ஆர்.
என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.